வணக்கம். செல்வகுமாரின் உலக தமிழர்களுக்கான சர்வதேச வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் பதினெட்டு செவ்வாய்க்கிழமை இந்திய நேரப்படி அதிகாலை நான்கு மணிக்கு பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. முதலிலே அமெரிக்காவை பார்ப்போம். அமெரிக்காவிலே கனடா எல்லையோரத்திலிருந்து வரக்கூடிய பனி புயல் மழை புயலாக மாறி இடியுடன் சூறாவளி காற்றுடன் அமெரிக்காவை இடின கடுமையான இடியுடன் அமெரிக்காவை தாக்கி உயிர் சேதத்தை ஏற்படுத்தி கொண்டு அட்லாண்டிக் பெருங்கடல் ஓரம் வரைக்கும் பயணிக்கக்கூடிய நிகழ்வுகள் அடுத்தடுத்து வந்து கொண்டே இருக்கிறது. நாம நீண்ட கால அறிக்கையில் அமெரிக்கா பத்தி தனியாக ஒரு அறிக்கை கொடுத்திருந்தோம். வாரத்துக்கு ரெண்டு கூட இருக்கலாம், பதினஞ்சு நாட்களுக்கு மூன்று கூட இருக்கலாம். ஆக வரக்கூடிய பதினஞ்சு நாளை பார்க்கும் பொழுது, ஏன் வரக்கூடிய பதினெட்டு இன்று பதினெட்டாம் தேதியிலிருந்து இந்த மாதம் முப்பத்தி ஓராம் தேதிக்குள்ள ஐந்து ஆறு நிகழ்வு இருக்கிறது. காற்று சுழற்சி, இந்த புயல் சூறாவளி அமெரிக்காவிற்கு ஐந்து ஆறு இருக்கு. மூன்று நாட்களுக்கு ஒரு முறை பதினெட்டு நாட்களிலே சரி பதிமூன்று பன்னிரெண்டு நாட்களிலே ஐந்து வருவதற்கு வாய்ப்பு. அப்படின்னா இரண்டரை நாளைக்கு ஒன்று, இரண்டரை நாட்களுக்கு ஒரு நிகழ்வு வீதம் அமெரிக்காவை சுழன்றடிக்க போகிறது. அதன் அடிப்படையில் இப்பொழுதே மழை பொழிந்து கொண்டிருக்கூடிய பார்த்தீங்கன்னா, நேற்றைக்கு அமெரிக்காவோட அட்லாண்டிக் பெருங்கடல் ஓரம், அதாவது ஒட்டுமொத்த தலைநகர் பகுதி உட்பட நியூயார்க், வாஷிங்டன் உட்பட மழைப்பொழிவை கொடுத்தது. இப்போ கூட வெர்ஜீனியா பீச்சில் மழைப்பொழிவை கொடுத்துட்டு இருக்கு. இப்போ அமெரிக்காவோட கனடா எல்லையோரத்தில் கனமழை பொழிவை கொடுத்து கொண்டிருக்குது. செயின்ட் ஜான் மற்றும் அடுத்தது மெரிமிச்சி போன்ற பகுதிகளில், கனடாவோட பகுதி எல்லாமே மழை. இது ஏற்கனவே தெற்கிலிருந்து தென் மேற்கிலிருந்து சற்று வட கிழக்காக பயணித்துக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வுக்கு அடுத்தபடியாக மேலும் ஒரு நிகழ்வு கனடாவிலிருந்து வந்துட்டு இருக்கு. அதுவும் அமெரிக்காவுக்குள்ள நுழைய போகிறது கிரீன்பே வழியாக. மேலும் கலிபோர்னியா மாகாணம் வழியாகவும் மழைப்பொழிவு ஒன்று வந்து கொண்டிருக்கிறது காற்று சுழற்சி. கலிபோர்னியா மாகாணத்தில் ரீனோ மற்றும் சான்ஜோஸ் பகுதிகளில் மழைப்பொழிவு, அதாவது சான் பிரான்சிஸ்கோவில் மழைப்பொழிவு. மேலும் பார்த்தீங்கன்னா அதற்கு வடக்கே இருக்கக்கூடிய அமெரிக்காவோட அணு மெட்ஃபோர்ட், அதற்கு தெற்கே உள்ள பகுதியெல்லாம் மழைப்பொழிவு கொடுத்து கொண்டிருக்கிறது. இப்படி அமெரிக்காவோட கனடா எல்லையோரத்தில் ஒன்று, பசிபிக் பெருங்கடத்தில் ஒன்று என்று இரண்டு அமெரிக்காவின் மத்திய மாகாணங்களுக்கு நுழைய போகுது. இது அரிசோனா, நியூ மெக்சிகோ மற்றும் கொலரடோ போன்ற மாகாணங்கள் வழியாக, மெக்சிகோ, டெக்சாஸ் மாகாணங்கள் வழியாக, அப்படியே மிசிசிப்பி மற்றும் லூசியானா, அலபாமா, ஜார்ஜியா மற்றும் புளோரிடா வழியாக இந்த மழைப்பொழிவு அட்லாண்டிக் பெருங்கடல் வந்தடையும். அந்த நேரத்தில் Virginia Beach, Washington D C, New York மற்றும் கரோலினா, நார்த் கரோலினா, மேற்கு மேற்கு விர்ஜீனியா போன்ற பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. இன்றைக்கு தேதி பதினெட்டு, முப்பத்தி ஓராம் தேதிக்குள்ளே இப்படி ஐந்துக்கு குறையாத நிகழ்வுகள் இருக்கிறது. நிறைய மழைப்பொழிவை தர இருக்கிறது. இந்த அச்சுறுத்தும் நிகழ்வுகள் காரணமாக தான் சுனிதா வில்லியம்ஸ் தற்பொழுது சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து புறப்பட்டிருக்கிற பொழுதுல கூட சரியான நேரத்தை கணிக்க முடியாது இருக்கு. ஆனால் இப்போ கணிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு புளோரிடாவில் ஒரு காற்று இல்லாத ஒரு அதாவது மழை இல்லாத காற்று இல்லாத ஒரு வானிலை அமைப்பு இருக்கும் என்பதனால இதை முன்கூட்டியே திட்ட முடியாத நிலையில தற்பொழுது விலகி இருக்கிறது, அறிய முடிகிறது என்பதன் காரணமாக இன்றைக்கு அது புளோரிடாவில் சுனிதா வில்லியம்ஸை இறக்குவதற்கு அந்த விண்கலம் திரும்பி வந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட வானிலை அமைப்பு இடைவெளி எந்த நாளில் கொடுக்கும், எந்த நாளில் எங்கே மழை பெய்யும் அப்படிங்கிற கணிக்க முடியாத அளவுக்கு அமெரிக்க வானிலை தற்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. இதை நாம் தொடர்ந்து உலக சர்வதேச வானிலையில் அறிவித்து கொண்டு தான் இருக்கிறோம். அடுத்தபடியாக தென் அமெரிக்க நாடுகளை பாருங்க. தென் அமெரிக்க நாடுகளில் ஓயவே இல்லை மழை. இப்போ அங்கே மழை வந்து கோடை காலம், கோடை காலத்தில் கொலம்பியாலாம் ஓயல மழை. கொலம்பியா, வெனிசுலா மற்றும் ஒட்டுமொத்த பிரேசில், பெரு, பொலிவியா, அர்ஜென்டினா இதெல்லாம் நல்ல மழை. காணாமல் போனவர்களை இன்றைக்கு தான் மீட்டெடுத்திருக்கிறாங்க. கடல்ல காணாமல் போயிட்டாங்க புயல் காரணமாக. இப்படி தென் அமெரிக்க நாடுகளில் பரவலாக மழை, கோடை மழை. அடுத்தது வரப்போது மழை, கோடை மழைக்கு அடுத்தபடியாக பருவமழை வரப்போகுது. தென் அமெரிக்க நாடுகளில் கோடை மழையே பருவமழை போல் பெய்து கொண்டு சற்று விலகி கொண்டிருக்கிற நிலையில் வரப்போகிறது அடுத்தது பருவமழை இருக்குது தென் அமெரிக்க நாடுகளுக்கு. அடுத்தபடியாக ஆப்பிரிக்கா பாருங்க. ஆப்பிரிக்காவில் ஏற்கனவே ஆப்பிரிக்காவோட தெற்கு பகுதியில் கடந்த வாரம் பார்த்தீங்கன்னா மொசாம்பிக்கெல்லாம் வெள்ளப்பெருக்கு. அந்த நாடு முழுவதுமே வெள்ளப்பெருக்கு. ஒரு நாடு என்பது மொசாம்பிக் ஒரு பெரிய நாடு, அந்த நாடு முழுவதுமே வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தியது கடந்த வாரம். அப்புறம் மடகாஸ்கரை வெள்ளப்பெருக்கு வடக்கு பக்கம் தாக்கியது, அப்புறம் மொசாம்பிக்கை தாக்கி மீண்டும் மடகாஸ்கர் தெற்கு பக்கம் தாக்கி, அப்புறம் மொ மொரிஷியஸுக்கும் ரீயூனியனுக்கும் மழைப்பொழிவை மட்டும் கொடுத்து காற்று பாதிப்பு இல்லாமல் விலகி சென்றிருக்கிற நிலையில் தற்பொழுது தெற்கு பகுதியில் மழை குறைஞ்சிருக்கு. அதாவது ஆப்பிரிக்காவோட தெற்கு பகுதியில் மழை குறைஞ்சிருக்கு. ஆனால் காங்கோ உள்ளிட்ட அதாவது வடக்கு வட வட மேற்கு பகுதியில் மழை கொஞ்சம் கூடியிருக்கு. ஆப்பிரிக்காவோட ஆப்பிரிக்க நாடுகளில் வட வடக்கு வட வட மேற்கு பகுதி, அதாவது உகாண்டாவிற்கு மேற்கு இருக்கக்கூடிய காங்கோ மற்றும் அதற்கு வடக்கே இருக்கக்கூடிய பகுதியெல்லாம் மழைப்பொழிவு தொடங்கி இருக்குது. உகாண்டாவிற்கும் மழைப்பொழிவு கொடுக்க போகுது.
உகாண்டாவிற்கு இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கோடை மழைப்பொழிவை ஆங்காங்கே கொடுத்து கொண்டிருக்கிற நிலையில் உகாண்டாவை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு மதியத்தில் மழை வாய்ப்பு இருக்குது. உகாண்டாவிற்கு மதியம் ஒரு பதினோரு பன்னிரெண்டு மணிக்கான பெருமழை அல்ல, ஒரு லேசான மழையாக இன்றைக்கு இருக்க வாய்ப்பு இருக்குது. பெருமழை அல்ல, ஒரு லேசான மழை. அதாவது ஒரு மதியமாக ஒரு அதாவது உகாண்டா நேரப்படி மதியம் ஒரு பதினோரு மணியிலிருந்து ஒன்பது மணிக்கு மேலேயே கொஞ்சம் மேகமூட்டங்கள்லாம் சூழ தொடங்கும். பத்து மணிக்கு மேலே உகாண்டா நேரப்படி, அதாவது கிழக்கு ஆப்பிரிக்க நேரப்படி ஒரு பதினோரு மணி பன்னிரெண்டு மணிக்கு உகாண்டாவோட கம்பாலா பகுதிக்கு ஒரு இடிமழை பொழிவு, நல்ல மழைப்பொழிவு கொடுக்கலாம். இது மதியம் ஒரு ஒரு மணி ரெண்டு மணி வரைக்கும் நீடித்து மாலை விலகிடும். அந்த மழைப்பொழிவு அப்படியே உகாண்டாவுக்கு வரக்கூடிய நாடுகள், அதன் சுற்றுவட்டார நாடுகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். உகாண்டாவின் ஏரி பகுதியிலிருந்து வந்து கென்யா, டான்சானியா பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுத்தோம் உகாண்டாவுக்கு கொடுக்கும். உகாண்டாவிற்கு இன்றைக்கு மதியம் நல்ல மழைப்பொழிவு தெரிகிறது. அடுத்து பார்த்திங்கன்னா அடுத்து இதனை தொடர்ந்து தினசரி ஒரு முறை மழைப்பொழிவு இருக்கும் உகாண்டா உள்ளிட்ட அதன் சுற்றுவட்டார நாடுகள், ஆப்பிரிக்க நாடுகளுக்கு எல்லாமே. அடுத்தபடியாக வரப்போகிறது மழைக்காலம். அடுத்தபடியாக ஆஸ்திரேலியாவை பார்ப்போம். ஆஸ்திரேலியாவை பொறுத்த வரைக்கும் வடக்கு ஆஸ்திரேலியாவில் நல்ல மழை பொழிந்து வருகிறது. இப்பொழுது குயின்லாந்து பகுதியில், இந்தோனேஷியாவிற்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடைப்பட்ட பகுதியில் நிகழ்வு உருவாகி ஆஸ்திரேலியாவோட வடக்கு பகுதி ஒட்டுமொத்தம் வடக்கு மாகாணங்களுக்கும் கிழக்கு மாகாணங்களுக்கும், சரி மேற்கு மாகாணங்கள் மேற்கு மாகாணங்கள் மற்றும் வடக்கு மாகாணங்களுக்கு குறிப்பாக கடலோரத்தை ஒட்டிய பகுதி முதல்ல கனமழை பொழிவை கொடுத்து பிறகு மேற்கு மாகாணங்களின் உள்பகுதி வரைக்கும் வடமேற்கு பகுதி வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். இந்தோனேஷியா, மலேசியாவிற்கும் இதே தான். இந்தோனேஷியா, மலேசியா, சிங்கப்பூர் பகுதிகளுக்கு நல்ல மழை காத்திருக்குது வரக்கூடிய நாளில். சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்னாம் தேதி சிங்கப்பூருக்கு கனமழை காத்திருக்கு. சிங்கப்பூர் மட்டுமில்ல, அதனை ஒட்டியுள்ள மலேசியாவிற்கும் நினைவுபடுத்த விரும்புகிறேன். சிங்கப்பூருக்கு வரக்கூடிய பத்தொன்பதாம் தேதி புதன்கிழமை நாளை, அடுத்த நாள் வியாழக்கிழமை இருபதாம் தேதி, வெள்ளிக்கிழமை இருபத்தி ஓராம் தேதி கனமழை எச்சரிக்கை சிங்கப்பூருக்கு. சிங்கப்பூருக்கு பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டாம் தேதி காற்று சுழற்சி, காற்று முறிவு காரணமாக சிங்கப்பூர் அதனை ஒட்டியுள்ள மலேசியா பகுதிகளுக்கு கனமழை காத்திருக்கிறது. மேலும் புருனே மற்றும் இந்தோனேஷியாவின் சுமத்ரா, ஜாவா பகுதிகளுக்கும் உண்டு. ஆஸ்திரேலியாவோட வடக்கு பகுதி வரைக்கும் உண்டு மழை. ஆஸ்திரேலியாவோட வடக்கு பகுதியை குறிப்பாக இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு தேதிகளில் ஆஸ்திரேலியன் வடக்கு பகுதியை தாக்கக்கூடிய ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஒட்டுமொத்த ஆஸ்திரேலியாவிற்கு நல்ல மழை பொழிவை தரும் வடக்கு வடமேற்கு பகுதி ஆஸ்திரேலியாவிற்கெல்லாம். அடுத்தது இந்தியாவுக்கு ஏற்கனவே நம்ம வானிலை அறிக்கை கொடுத்துருக்குறோம். மேற்கத்திய இடையூறு ஏற்கனவே வந்து விலகியது. புதிய மேற்கத்திய இடையூறானது வரக்கூடிய பத்தொன்பதாம் தேதி ஒரு வரவு இருக்கிறது. அது ஒரு பெரிய மழை இருக்குன்னா லேசான மழைப்பொழிவை கொடுக்கும். இப்போ உயரழுத்தம் ஒடிசாவிற்கு மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. அதாவது இந்திய மாநிலமாம் ஒடிசாவிற்கு வரக்கூடிய இருபதாம் தேதி இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு தேதிகளில் புவனேஸ்வர் தலைநகர் புவனேஸ்வர் உட்பட அதே போல் கொல்கட்டா உட்பட மேற்கு வங்கத்திற்கும் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு தேதிகளில். மேலும் மேற்கத்திய இடையூறும் வரக்கூடிய இருபத்தி மூணு இருபத்தி நாலு தேதிகளில் இமயமலைக்கு வர இருக்கிறது. இருபத்தைந்தாம் தேதி வாக்கில் ஒரு பெரிய அளவில் மழை இல்லைன்னா கூட மேற்கத்திய இடையூறு மழைப்பொழிவு காஷ்மீருக்கும் வர வரக்கூடிய பதினெட்டுலேருந்து கொடுக்க போகுது. இப்போ உச்சபட்ச எச்சரிக்கைன்னா சிங்கப்பூருக்கு தான். சிங்கப்பூருக்கு பத்தொம்பது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு தேதிகளில் நல்ல மழை காத்திருக்கு. இப்படி ஐரோப்பிய நாடுகளை பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த நிகழ்வுகள் ஐரோப்பிய நாடுகளுக்கு வந்து கொண்டு தான் இருக்குது. ஐரோப்பிய நாடுகளை பொறுத்த வரைக்கும் அயர்லாந்து மற்றும் யுன் யுனைடெட் கிங்டத்திற்கு லேசான மிதமான மழை இடிமழை போடி கொடுத்தாலும் மே அதாவது மேற்கத்திய இடையூறு வரக்கூடிய வழித்தடமாகிய ஸ்பெயின் ஸ்பெயின் மற்றும் பிரான்ஸ் வழியாக மத்திய தரைக்கடல் பகுதி வழியாக இத்தாலி வழியாக வரக்கூடிய நிகழ்வு வரக்கூடிய இத்தாலிக்கு இருபத்தி மூணு இருபத்தி நாலு தேதிகளில் மழைப்பொழிவை கொடுக்கும். இருபத்தி மூணு இருபத்தி நாலு தேதிகளில் அதனைத் தொடர்ந்து அது கிரீஸ் பகுதிகளுக்கும் அதனைத் தொடர்ந்து ஈரான் ஈராக் பகுதிகளுக்கும் மழைப்பொழிவு கொடுக்கும். ஆனால் இன்னும் தெற்கு நோக்கி இன்னும் வர வைக்கல. நிச்சயமாக தெற்கு நோக்கி வந்து மார்ச் மாதம் இறுதியில் மே மாதம் சரி ஏப்ரல் மாதம் முற்பகுதியில் சவுதி அரேபியா உள்ளிட்ட அரபு நாடுகளுக்கு மழை வாய்ப்பு இருக்குது. திடீர் மழைப்பொழிவு அது தொடர்ந்து ஆய்வில் இருக்கிறது. அறிவிக்கிறேன் விரைவில். தொடர்ந்து இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு முறை சிங்கப்பூர் மலேசியாவிற்கு பத்தொம்போது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு தேதியில் கனமழை காத்திருக்கிறது. பத்தொன்பது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு தேதி நாளை நாளையிலிருந்து. நன்றி.